நடைபெற்று வருகிறது. கோவை நிர்வாகிகள் மற்றும் நமது கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் கலந்தாய்வு கூட்டமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கோவை மண்டலத்தை எப்படி சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று குழு கூடி இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாளை நடக்கின்ற விடுதலை கல் விடுதலை கருத்தரங்கம், அதுக்கு வந்து இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அதுக்கு அந்த கூட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நம்மளுடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிறாங்க. அதை எப்படி கொண்டு வந்ததை டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் இப்போ வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நான் மும்மொழி கொள்கை குறித்து உங்களோட கட்சி நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய மும்மொழி கொள்கையை பற்றி இந்திய ஜனநாயக கட்சி ரொம்ப கிளியரா சொல்லிருக்கோம். ஐயா வேந்தன் ஒரு மும்மொழி கொள்கை ஏதோ இப்ப வந்ததுன்றது கிடையாது. இது பல ஆண்டுகளா இருக்கு. அவங்கவுங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நார்மலா நம்ம ஆயிடுச்சு, தமிழ் ஆயிடுச்சு. தமிழ் நம்மளுடைய உடன் பிறந்தது தாய்மொழி, அதை யாராலையும் பிரிக்க முடியாது. அது போக வந்து மூணாவது மொழியில சில பேர் பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. நிறைய பேர் பிரெஞ்சு, பிரான்ஸுக்கு போனா பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்டா ஜப்பனீஸ் கத்துக்கிறாங்க. அது மாதிரி நம்ம இந்தியர்கள் எதுலையுமே முன்னோடிகள், அதுவும் தமிழர்கள் அதுலேயும் முன்னோடிகள். அப்படி இருக்கிறதுனால நம்ம எது எந்த மொழி தேவைன்ற நம்ம அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. அவங்களாவே இளைஞர்களை தேடி கத்துக்கிறாங்க இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு பிரதமர் போற இடத்துக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குன்னா நம்ம பல மொழிகளை கத்துக்கணும். நம்ம மொழி வந்து நம்ம யாரும் விட்டு கொடுக்கல. பட் எங்களுடைய ஆதரவு இன்னும் எத்தனை மொழிகள் முடியுமோ அத்தனை மொழிகள் கத்துக்கங்க. யாரும் எதையும் திணிக்காதீங்க. திணிக்கப்படுறதாவும் நமக்கு தெரியல. அவங்கவுங்க விருப்பம் போல அவங்க கத்துக்கிறாங்க.
சார் ம், சொல்லு. கேளுங்க கேளுங்க கேளுங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டோட கடன் வந்து ஒன்பதரை லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அதிமுக ச- திமுக சார்பில் மத்திய அரசோட கடனே நூத்தி எண்பது லட்சத்துக்கு மேல இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ என் கடனை பத்தி பேசுறதை விட இந்த கடனை எதற்காக பயன்படுத்துகிறார்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துகிறார்களா? ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துனாங்கன்னா என்னன்னா நாடு வளரும். இப்போ நமக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த அதான் ஒவ்வொரு தேர்தலும் ஐயா ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க, இலவசம் தவிர்ப்போம் சொன்னாங்க. இலவசம் தவிர்ப்போம்னா என்ன அப்படின்னா, நீங்க இலவசம் வாங்க வேணாம்னு சொல்றோம். ஏன் வேண்டாம்னா இன்னைக்கு இலவசம் மாதிரி தெரியாது, பின்னாடி நமக்கே வந்து ஒரு டீ குடிச்சா கூட அந்த டீல வரி போடும். இல்லைன்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா பால் பாக்கெட்ல தீப்பெட்டிகளை சின்ன சின்ன விஷயங்கள் விலைவாசிகள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு பெறும். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய இது இருக்கு. இந்த கடனை வந்து வாங்குறது வந்து இன்னைக்கு எல்லா த தனியார் கூட கடன் வாங்குறாங்க. வாங்காம இன்னைக்கு நாடு நடத்த முடியாது. முன்னேற்றம் வந்து கடன் வாங்காம இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு வாங்குறாங்க, இவ்வளவு தேவையா, என்ன எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு நம்ம கண்டிப்பா பார்க்கணும். போட்டி போட்டுட்டு சென்ட்ரல்ல வாங்குறாங்க, ஸ்டேட்ல வாங்குறாங்க, எதுக்குன்னா வாங்கினதெல்லாம் காலியா போச்சுன்னா அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல போனா வருங்காலத்தில் எப்படி கடனை கேட்கணும்.
இப்ப சீமானோட கேஸ்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப உச்சநீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க, இப்ப அதை விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பரபரப்பான சூழ்நிலையில வந்து
உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறத வந்து நம்ம பேசக்கூடாது இல்லையா?
இல்ல தடை விதிச்சிட்டாங்க, இன்னைக்கு தடை விதிச்சு இது பண்ணியிருக்காங்க. இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அவரு சீமான் சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களோட கருத்து என்ன இது?
இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு இது ஒரு பெரிய இதா போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அவர் தனிப்பட்ட பிரச்சனைங்க. அதை வந்து நம்ம அரசியல்ல புகுத்துறதோ கோர்ட்டு தான் முடிவு பண்ணுது. நம்ம அதுல போய் கருத்து ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு. இது வந்து தேவையற்ற கருத்து. அப்படி அவர் என்ன செஞ்சிருந்தாலும் செய்யலைனாலும் இது வந்து எடுக்க வேண்டியது இல்லைன்னு என்னுடைய கருத்துங்க. ஏன்னா தனிப்பட்டது அவங்க கோர்ட்டுக்கும் அவங்களுக்கும் அந்த மூணு பேருக்குள்ள பிரச்சனை. இதை வந்து ஒரு இதுக்கு ஒரு டிபேட்டு, இதுக்கு ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்ன்றது என்னுடைய பர்சனல் கருத்து.
சார், அந்த கல் விவசாயிகளுக்கு தமிழக அரசு எந்த மாதிரி ஆதரவு தரணும்னு நினைக்கிறீங்க?
உலகம் பூராவுமே விவசாயிகள் தான் வந்து இந்த மாதிரி வைன் எடுத்துக்கங்க, பிராண்டி எடுத்துக்கங்க, விஸ்கி எடுத்துக்கங்க, விவசாயிகளுக்கு பெனிஃபிட் ஆகுற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி அதை வெளிநாட்டுக்கு விட்டாங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம அவங்க வந்து இப்போ அதை வந்து தடுத்துட்டு ஏதோ ஒரு ச ஒரு ஆலையா கொண்டு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியா கொண்டு வந்து விவசாயிகளுக்கு அதுல எந்த பயனும் இல்லை. சொல்லுவாங்க, கேட்டா வந்து நான் இவங்ககிட்ட தானே வாங்குறேன், கான் வாங்குறேன், இங்க வாங்குறேன், கிரேப்ஸ் வாங்குறேங்கிறாங்க. அது எப்படி போகுதுன்னா அது பெரும் முதலாளிகளுக்கு போகுது. இதையே விவசாய கோஆபரேட்டிவ் மில் மாதிரி, சுகர் மில் மாதிரி பண்ணி ப்ராசஸிங்கை மாத்தி மக்களுக்கு உடல்நிலை கெடாம பண்ணாங்கன்னா விவசாயமும் வளரும், பொதுமக்கள் நிறைய பேர் வளருவாங்க அப்படின்னு டாக்ஸ் போடக்கூடாது.
சார்.
நம்ம நம்ம கண்ட்ரி வந்து அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி, அதுக்கு வந்து டாக்ஸ் போடாம இருந்தா நல்லா இருக்கும்.